வணக்கம் நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் நல்ல அழகி என்பேன் மான் அல்லவோ கண்கள் தந்தது மயில் அல்லவோ சாயல் தந்தது இந்த பாடல் வரிகளெல்லாம் எல்லாம் தேவி அவர்களுக்காகவே எழுதப்பட்ட பாடல் வரிகள் மக்கள் தலகத்தின் ரசிகர்கள் நடிகர் தலகத்தின் ரசிகர்கள் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் ரசிகர்கள் அத்தனை பேரும் சரோஜாதேவி மேடத்தினுடைய ரசிகர்கள் தான் அவங்க தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு கன்னடம் மலையாளம் ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜ் ஒரு முடிசூடா ராணியா இருந்தாங்க அவர்களுடைய கோடிக்கணக்கான ரசிகர்கள் இன்னைக்கு தினம் பிளாக் அண்ட் ஒயிட் பாடல் காட்சிகளை வந்து ஒரு முறையா நான் பார்ப்பேன் குறிப்பா மக்கள் தலைவம் சரோஜரேரியன் ஜோடி பாடல்கள் நடிகர் தலைவம் சரோஜரேரியாதன் ஜோடி பாடல்கள் ஜெமினி கணேசன் சரோஜரே அவர்களின் ஜோடிப்பாளர்கள் அப்படி அப்படி ஒரு போட்டோஜெனிக் ஒரு பிரசன்ஸ் வந்து அவங்க விட்டு இருக்கும் அருமையான நடிகை பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க அவர்களை இழந்து வாடும் இந்திய திரையுலகத்திற்கே என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்